சங்கீதம் பதினாலு ரெண்டு மூணு. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கர்த்தர் கண்ணோக்கினாராம். நல்லா கேளுங்க, இப்பதான் நீங்க பொறுமையா கவனிக்கிறேன். எல்லாரும் வழி விலகிட்டாங்க. எல்லாரும் என்ன செய்தாங்களாங்க? எந்த வழியிலிருந்து விலகுனாங்க? நித்திய ஜீவனுக்கு போகிற வழியிலிருந்து விலகிட்டாங்க. எல்லா மனுஷனும் வழி விலகினான். அவன் தன் தன் வழியில போனான்னு தான் வேதம் சொல்லுது. ஆனா கெட்டு போற விஷயத்தை மாத்திரம் கவனிச்சிங்களா? வழி விலகி தன் தன் பாதையில போனானா, தன் தன் வழியில போனானா. ஒருத்தன் வேசி மார்க்கத்தை எடுத்து எடுத்தான், ஒருத்தன் திருடுறதை திருட எடுத்துட்டான், ஒருத்தன் பொறாமை படுறதை தேர்ந்தெடுத்துக்கிட்டான், எப்ப பார்த்தாலும் மற்றவங்களுடைய கம்பேர் பண்ணி போட்டி மனப்பான்மையை தேர்ந்தெடுத்துட்டான். இன்னொருத்தன் என்ன செய்தான்? மற்றவங்களை தாழ்மையா நினைக்கிற, தான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிற அந்த பெருமையை கர்வத்தை தேர்ந்தெடுத்தா. இன்னொருத்தர் என்ன செஞ்சா? செய்வனை வச்சு எவனையாவது கொல்லணும், அவன் சொத்தை பறிக்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்தா. இப்படி ஒவ்வொரு வழியை தேர்ந்தெடுத்து போயிட்டானா, வழி விலகி போயிட்டானா. ஆனா கெட்டு போறது மாத்திரம் கவனிச்சிங்களா? எப்படி கெட்டு போனாங்க? ஒரே மாதிரி கெட்டு போனானா. வழி வேணா வித்தியாச வித்தியாசமா இருக்கலாங்க. கொலை பாதகமோ, ரவுடிசமோ, கடத்தல் தொழிலோ, மிக்ஸ் பண்ணி தொழில் பண்றதோ, என்ன வேணா வழிகள் இருக்கலாங்க. ஆனா கெட்டு போறது எப்படிதான் எல்லாம் கெட்டு போறானா? ஒரே மாதிரி தான் நரகத்துக்கு போறான், ஒரே மாதிரி தான் கெட்டு போறான், எல்லாரும் ஒரே மாதிரி தான் அழிந்து நாசம் அடைகிறான். எவ்வளவு ஒற்றுமை அழியிறதுல, எவ்வளவு ஒற்றுமை. ஏகமாய் கெட்டு போனார்கள். அவனுக்கு ஒவ்வொரு இஷ்டம், அவனுக்கு ஒவ்வொரு வழினாலும் கெட்டு போற விஷயம்னு வந்தோன்னே எவ்வளவு ஒற்றுமைன்னு பாருங்க. அதைத்தான் நான் முன்பே நான் சொல்லிவிட்டேன். முழுவதும் கெட்டு போனவர்களைத்தான் சாத்தான் குறி வைத்து தூக்குகிறான், அவர்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான்.